உலகளாவிய தொழில்துறையில் காப்பர் என்பது மின்கம்பிகள், எலக்ட்ரிக் வாகனங்கள், கனரக இயந்திரங்கள், கட்டுமானம் என நவீன வாழ்வின் நரம்புகளாகும். இப்படி பெரிய சந்தையில் ஒரு காலத்தில் ஏற்றுமதி நாடாக இருந்த india கடந்த சில ஆண்டுகளில் திடீரென இறக்குமதி நாடாக மாறிவிட்டது என்பது கவலைக்குரிய செய்தி. அதே நேரத்தில் நமக்கு அடுத்த நாடான pakistan காப்பர் ஏற்றுமதியில் ஆச்சரியமாக வேகமாக உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் india காப்பர் மற்றும் அதனை சார்ந்த பொருட்களை பத்து புள்ளி முப்பத்து மூன்று பில்லியன் டாலர் மதிப்பில் வெளிநாடுகளிலிருந்து வாங்கியுள்ளது. ஆனால் நமது ஏற்றுமதி வெறும் இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர் மட்டுமே. தான் உற்பத்தி செய்ததை உலகுக்கு விற்ற நாடு இன்று வெளிநாடுகளிடமிருந்து அதிகமாக வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பது தொழில்துறை நிபுணர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நாட்டுக்குள் காப்பர் உற்பத்தி, சுத்திகரிப்பு, ரீஃபைனரி இயக்கம் ஆகியவை பின்தங்கியதால் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் காப்பர் கச்சா பொருள் இறக்குமதி பதிமூன்றாயிரம் கோடி ரூபாயிலிருந்து இருபத்து ஆறாயிரம் கோடியாக இரட்டிப்பாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில்தான் pakistan அமைதியாக ஒரு பெரிய ஏற்றுமதி மையமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் pakistan எழுநூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் டாலர் மதிப்புள்ள காப்பர் மற்றும் காப்பர் பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. அதில் தொன்னூற்றோரு விழுக்காடு உயர்தர ரீஃபைன் காப்பர் தான். இதில் பெரும்பாலான ஏற்றுமதியும் சீனாவுக்கே செல்கிறது. ஒரு படி மேலாக பாகிஸ்தானின் சீன ஏற்றுமதி தொன்னூற்றி ஏழு விழுக்காடாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் காப்பர் தேவைகள் தினமும் அதிகரிக்கும் நேரத்தில் india தனது இடத்தை இழந்து வருகிறது. மின்சார வாகனங்கள், பசுமை ஆற்றல், புதிய கட்டுமானங்கள், டிஜிட்டல் india போன்ற திட்டங்கள் அனைத்தும் காப்பர் தேவையை அதிகரித்துள்ளது. தேவை அதிகரித்தும் உற்பத்தி வரவில்லை. இதனால் இறக்குமதியின் மீது சார்ந்திருக்கும் அபாய நிலைக்கு நாம் சென்றுவிட்டோம். இந்த பக்கத்தில் pakistan தனது நிலத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறது. india விட்ட இடத்தை நிரப்பும் வகையில் pakistan ரீஃபைன் காப்பர் சந்தையில் பாய்ந்து பெரிய ஏற்றுமதி சந்தையை கைப்பற்றியுள்ளது. india சுத்திகரிப்பு மற்றும் சுரங்க வள மேம்பாட்டில் பின்தங்கியதால் ஏற்பட்ட இடைவெளியை pakistan அதே வேகத்தில் நிரப்பி வருகிறது. இதன் அரசியல் மற்றும் பொருளாதார தாக்கம் பெரிது. காப்பர் ஏற்றுமதி என்பது வெறும் வருவாய் மட்டுமல்ல, வேலை வாய்ப்பு, தொழில்துறை வளர்ச்சி, வெளிநாட்டு மதிப்பீடு, ஏற்றுமதி மதிப்பு என பல துறைகளில் நாட்டின் பலத்தை வெளிப்படுத்தும் முக்கிய குறியீடு. india இங்கு பின்தங்கியிருக்க pakistan முன்னேறுவது எதிர்கால தொழில்துறை போட்டிகள் கவலைக்குரிய நிலையை உருவாக்குகிறது. இது குறித்து நிபுணர்கள் கூறுகையில், india உற்பத்தி திறனை மீண்டும் கட்டமைத்து சுத்திகரிப்பு தொழில்களை மேம்படுத்தி ஏற்றுமதி வலையை உருவாக்காவிட்டால் காப்பர் உற்பத்தி நாடு என்ற பலத்தை முற்றிலும் இழந்துவிடும் அபாயம் உள்ளது. மேலும் உலகின் மிகப்பெரிய சந்தையான சீனாவுக்கே pakistan அதிக அளவில் காப்பரை விற்பனை செய்வதால் இந்தியாவின் கொள்கை நிலையும் பாதிக்கப்படக்கூடும் என்று எச்சரிக்கின்றன. india மீண்டும் உலக சந்தையில் தன் நிலையை பிடிக்க வேண்டுமானால் சுரங்கச் செய்கை, ரீஃபைனரி, விலை சங்கிலி, மதிப்பு கூட்டு தொழில்கள் போன்ற அம்சங்களில் விரைவான கொள்கை நடவடிக்கைகள் அவசியம் என தொழில்துறை வல்லுநர்கள் வலியுறுத்துகின்றனர்.